அன்பின் ஆண்டவரை நோக்கி காலை ஜெபம். நல்லாயனாம் ஆண்டவரே இயேசுவே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கின்றேன் ஐயா. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆன்மா உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. எங்களை அறிந்த தெரிந்த தெய்வமே, உம்முடன் பயணிக்க உமது தெய்வீக பிரசன்னத்தில் எங்களை மூடி காக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். உமக்கு நன்றி கூறுகின்றோம். என் மீது இரக்கமும் பரிவும் கொண்டு அற்புத சுகம் தந்து இம்மட்டும் கைவிடாமல் காத்த எபினேசரே, இனிமேலும் காப்பேன் என்று வாக்கு கொடுத்தவரே, வாக்கு மாறாத மறவாத அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும். அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும். உமது முக சாயலால் உருமாற்றி நடத்தியருளும் உன்னத தேவனே, எமது பேச்செல்லாம் நினைவெல்லாம் செயல்களெல்லாம் உமக்கு பிரியமானவையாக இருக்க வேண்டி வழி நடத்திடும் சுவாமி. ஆண்டவரே, ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. உம்மை தேடி உமது குரல் கேட்டு உமது ஆடுகளாக இருக்க வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு ஆயனாக இருந்து அவருடைய மந்தையாகிய எங்களை நிறை வாழ்வை நோக்கி வழிநடத்துகிறார் என்று நம்புகின்றோம். நல் ஆயனாகிய என் ஆண்டவரே, இயேசுவின் குரலுக்கு செவி கொடுக்காத போதும் திருடுவதற்கும் கொல்வதற்கும் வருகிற தீயவரின் கைகளில் சிக்கி அழிந்து விடுகிறோம் என்பதை உணர்ந்து எங்களை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு இன்னல்களுக்கும் பல்வேறு இடரல்களுக்கும் இடம் கொடாமல், சாத்தானினுடைய தீய வழிகளில் செல்லாமல், வீண் களியாட்டங்களில் மனதை ஈடுபடுத்தாமல், உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்முடைய பாதையை பின்பற்றி கூட நடக்கக்கூடிய பிள்ளைகளாக பயணிக்க வேண்டிய அருள் வரங்களை தந்து ஆசீர்வதித்திட வேண்டும் என்று இயேசுவின் பெயரால், உயிர்த்த உன்னதரின் பெயரால் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.